வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி முழுக்க முழுக்க ஆண்களுக்காக தான். இது அந்த குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம். ஒவ்வொரு ஆணும் இந்த வயதில் இதை கடந்து தான் வரப்போகிறாங்க. இது ஒரு சில பேருக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சில பேருக்கு அதை பற்றி என்னன்னே தெரியாமல் ரொம்ப பயந்தும் தயங்கி யார்ட்டையும் சொல்ல முடியாமல் இதனால் நிறையா தொந்தரவுகள் அவங்க வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சரி, என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த மறைமுக இடங்கள்ல அந்த தோலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தண்டுவடம் குறியில அந்த மேல் தோல் நீக்கின பிறகு உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா லிங்கம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பில் வெள்ளையாக படியுதுங்க, மாவு மாதிரி படியுது, பிசு பிசுன்னு இருக்குது. இது என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல, தொடுறதுக்கு பயமாக இருக்குது, இது தொட்டால் எதுவும் பிரச்சனை ஆயிருமா, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாள் ஆக ஆக அதிக வாடையோடு வருது, நாற்றம் அடிக்குது, யூரின் பாஸ் பண்ணிவிட்டு நான் அதை வந்து இது பண்ணும்போது அவ்வளோ வாடை அடிக்குது அப்படின்றாங்க. இது பயப்பட வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா உங்களுக்காக தான் ரொம்ப சுலபமான வார்த்தைகளில் தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நீங்கள் டெக்னிக்கலாக சொன்னாலும் மெடிக்கல் ரிலேட்டடான நேமை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு புரியலை அப்படின்றீங்க. அதனால தான் ரொம்ப இயல்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி வெள்ளையாக மாவு மாதிரி வருது அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வருதுன்னா பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதை ஈஸியாக சரி பண்ணலாம். ஒரு தொடர்ந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் நம்ம சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் அதை கழுவிக்கிட்டே வரும்போது அந்த படியக்கூடிய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சாதாரண நிலைக்கு வந்துடும். இது ஒன்றும் கிடையாது, அந்த தோள்களில் இருக்கக்கூடிய ஒரு சில வளர்ச்சியுடைய மாற்றம் தான் அது. ஒரு சில பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதுலேருந்தே அந்த முன் தோலை முழுமையாக முன்னாடி பின்னாடி இழுத்து அசைவுகள் கொடுத்து குளிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிட்டே வந்துடுவாங்க. ஒரு சில பேர் அதை முன் தோலை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அசைவுகள் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளேயே அந்த கழிவுகள், அதாவது நம்மளுடைய உடல் மாற்றம், ஒவ்வொரு செல்லும் வந்து ஒவ்வொரு மாற்றம் அடையும் போது அங்கே உள்ளேயே தங்கிடுது. அங்கேயே தங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக ஆக என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மாவு மாதிரி ஆகுது. இதுக்கு தீர்வு அப்படின்னா ரொம்ப சுலபம்தான். சாதாரண ஒரு தேங்காய் எண்ணெய் போதும். சாதாரண தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொடுத்து நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை ஒரு 10 சொட்டு உள்ளே ஊற்றி சும்மா கைகளில் கூட நீங்கள் எடுத்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு லேசாக ஒரு ஸ்க்ரப் பண்ணணும். அதாவது ரொம்ப அழுத்தம் இல்லாமல் லேசாக அப்படியே சின்னதாக சாதாரணமாக இப்போ நெய்யை எடுத்து நம்ம விரலில் எப்படி ரெண்டு பக்கமும் தேய்க்கிறோமோ அந்த மாதிரி சாதாரணமாக தேய்ச்சி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அது நாளாக ஆக அந்த படிமம் எல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப வருஷமாக இருக்கும், நல்லா படிஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன ஆயிரும், அந்த படிமம் கரைஞ்சிக்கிட்டே வந்துடும். தொடர்ந்து ஒரு 2 மாதம் டெய்லியும் குளிக்கும்போது அது நல்லா அந்த தோலை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் நீக்கி உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன செய்யலாம், தேங்காய் எண்ணெய் போட்டு வாஷ் பண்ணிக்கிட்டே வாங்க. சோப் போட்டு வாஷ் பண்ணலாம். அதாவது குளிக்கக்கூடிய உங்களுடைய சாதாரணமாக எப்பயும் நீங்கள் உடம்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த சோப்பை வந்து லேசாக அப்ளை பண்ணிக்கிட்டே வாஷ் பண்ணிக்கிட்டே வந்துட்டிங்கன்னா நாளாக ஆக ஃப்ரீயாயிரும். பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு பெரும்பாலும் பெரிய லெவலில் இருக்கக்கூடியது சாதாரணமாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது வாஷ் பண்ணிக்கிட்டே வரும்போது சாதாரண நிலைக்கு வந்துடும், நாற்றமும் போயிடும். அந்த வெள்ளைப்படிதல் அதுக்கப்புறம் குறைய ஆரம்பித்து சாதாரணமாக தோல் ஓப்பன் பண்ணோம்னாக்கா அந்த கிளான்ஸ், அதாவது அந்த லிங்கமானது ரொம்ப நேச்சுரலாக என்ன எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரியே இருக்கும். இதுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. சாதாரண தேங்காய் எண்ணெயை போட்டு டெய்லியும் குளிக்கும்போது வாஷ் பண்ணிகிட்டே வந்தால் போதுமானது. இதை முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லா மாற்றம் அடையும். வணக்கம்.